ஒரு நாட்டில் எந்த தவறு செய்தாலும் அவர்களுக்கு சிங்கத்துக்கு இரையாகணுன்றது எழுதப்பட்ட விதி. இளவரசர், ஒரு நாட்டுடைய இளவரசர், அதாவது ராஜாவுக்கு ஒரே பையன். அந்த இளவரசர் என்ன பண்ணார், தேர் ஓட்டும்போது ஒரு பெரியவர் மேலே ஏற்றி கொன்னுட்டார். அவருக்கும் அதே தண்டனை தான். கூட்டம் கூடுச்சு, நாடே சேர்ந்துச்சு. அப்போ அந்த ராஜா ஒரு வேஷ விஷயம் பண்ணார். அன்றைக்கி நைட்டே போய், அதாவது தீர்ப்புக்கு முன்ன நாள் போய் அந்த விவசாயி வீட்டில் போய் சொல்கிறார், மன்னிச்சிடுங்க, என் சொத்தையே எழுதி வைக்கிறேன், என் பையனை விட்டுருங்க அப்படின்னார். அவங்க வேணாங்க, உயிர் தான் எங்களுக்கு முக்கியம், எங்கள் உயிர் போச்சு, உங்கள் உயிரும் போய் ஆகணும்னு சொன்ன உடனே சிங்கத்துக்கு அந்த இளவரசரை காணிக்கை ஆக்கிட்டாங்களாம். ஒரு நாட்டில் அப்படிலாம் சட்டம் இருந்தது. நம்ம ஊரில் கூட வந்து கூட்டம் இருக்கிற இடத்துல பெண்களை சீண்டினாலோ பாலியல் தொல்லை பண்ணாலோ கற்பழித்தாலோ ரோட்டில் வச்சு வெட்டினோம்னா மக்களில் திருந்துவாங்க.